என்ன குணா?
இங்க பாருடா, எல்லாம் உயிரோட இருக்குது. என்ன ஃப்ரேம்ல இங்க பாரு சுத்தி.
ஏதோ ஃப்ரேம் மாதிரி இருக்குது.
வா, சாப்பாடு சாப்பாடு கேட்டல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற மாதிரி இருக்குமே. ஏன்னா ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ போடல தெரியும். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் நிறைய பண்ணியிருந்தீங்க, வீடியோ
வீடியோ ஏன் போடல, வீடியோ ஏன் போடலன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க.
அது காரணம் இவங்க தான்.
என்ன பண்ண?
உடம்பு சரியில்லை, அதனால வீடியோ வந்து போட முடியல. அது ஒன் வீக்கா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டம்.
உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அதனால வீடியோ போட முடியல. ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக வீடியோ வரும்.
கண்டினியூஸாக வீடியோ வரும். அதனால ரொம்ப நாளாக வீட்டிலே இருந்ததுனால இன்னைக்கு ரிலாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நேராக, அதாவது வீட்டிலேயே நான் வந்து பேசிக்கலாம் மட்டும் அப்படின்னா, வேணாம் வேணாம் வா நேராக போகிறேன், இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் பீச்சுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பீச்சுக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க.
எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பீச் தான் வந்திருக்கோம்.
மெரினா பீச்சுக்கு வந்துருக்கோம்.
Pondicherry Marina Beach.
காற்று அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க போயிட்டு பார்க்கலாம். என்ன குணா?
இங்க பாருடா, எல்லாம் உயிரோட இருக்குது. என்ன ஃப்ரேம்ல இங்க பாரு சுத்தி தெரியுதா?
ஏதோ ஃப்ரேம் மாதிரி இருக்குது.
எல்லாம் உயிரோட இருக்குது.
கை வைக்காத, கீழே வை, கீழே வை, கை.
எல்லாம் அசையுது.
ஏதோ பூ மாதிரி இருக்குது. ஆனால் அசையுது, உள்ள ஏதோ இருக்கு.
இது வருது, வருது, வருது. தெரியுதா?
ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
ஐயோ தீனா பார்த்தீங்களா, ஒரு வாரமா ஜுரம்னு பத்துன்ட்டு இப்ப தண்ணியில வந்து ஆடுறாரு. பட்டு தீனா இங்க பாரு. ஐ, கண்ணாடி போட்டுன்னு அட்டகாசம் தான் தாங்க முடியல. சூப்பரா இருக்க. மறுபடியும் ஃபீவர்ல படுத்துக்க போறதுனா
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பீச்சில் எல்லாம் குளிப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து பீச்சில் குளிக்கிறது ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது.
ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நீச்சல் தெரியாது.
அப்படிலாம் இல்லை,
தெரியும் நீச்சல்லாம். ஏன் பிடிக்காது? ஆனா
மண்ணாயிடும் மேலே ஃபுல்லாக.
மண்ணானா நான் வீட்டுல போய் குளிச்சுக்கலாம்ப்பா.
பீச்சில் குளிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அதுவும்
பரவாயில்ல, அதான் சேஃப்.
சரி இருந்து போயிடணும். சாப்பிடணும் முக்கியமா நல்லா.
ஐயோ ஐயோ, சாப்பாடு. பரவாயில்ல, இன்னைக்குதான் ஏதோ பேசுறாங்க. ஒன் வீக்கா டல்லா இருந்தோம் தீனா. ஐயோ, மண்ணு தான் ஏறுது கால் பூரா. நானும் வந்தது எனக்கு எதனா சந்து கிடைக்கும், சிப்பி கிடைக்கும் தேடி தேடி பாக்குறேன், ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. நான் இப்ப கீழே இறங்குனது வந்து அதை தான் தேடி பார்த்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ஞாபகார்த்தமா வச்சுப்பேன் நான். எப்பனா பீச்சுக்கு வந்தா கூட அம்மா ஃபேமிலி கூட வரும்போது எடுத்து வச்சுப்பேன் ஞாபகார்த்தமா. இன்னைக்கு வந்து உன் கூட வந்ததுக்கு ஞாபகார்த்தமா எடுத்து வச்சுக்கலாம்னு பாக்குறேன், கிடைக்க மாட்டேங்குது. உனக்கு கிடைச்சா எடுத்து கூட இருக்கேன்.
Love you.
தீனா கோலம் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாத்துக்குங்க. வீட்டு வாசல்ல இருந்தீங்கன்னா கோலம் போட சொன்னா போட்டுக்கிறியா நீ? ஆத்து அப்புறம் ஐயோ லூசு. அலை வரணும் கடவுளே, அலை வரணும். அப்பாடி சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேலையா ஒரு 4 இடத்துல போட்டு பார்த்து போட்டு பார்த்து அலை வந்து நல்லா அழைச்சிடுது ஃப்ரெண்ட்ஸ். கடைசியா ஒரு இடத்துல முழுசா போட்டுடுச்சு தீனா.
அப்பா சாப்பிடலாம்.
சாப்பாட்டுலயே இரு. போட்டோக்கு போறதுக்கு தான் நீ வீடியோ எடுத்து அசிங்கப்படுத்துறியா?
குணா என்ன பார்த்துன்னு இருக்கிற?
போட்டிங் போயிட்டு இருக்காங்க. தூரத்துல இருந்து பார்த்தோமா போட்லாம் போறது தெரிஞ்சுது. அதனால போட்டிங் போலாம்னு சொல்லிட்டு வந்தோம். சரி போலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்னு பார்த்தா சுத்தி சுத்தி சுத்துற இடத்துல சுத்துறாங்க. நமக்கெல்லாம் போனா மயக்கம் வந்துருந்தா சாமி. ஒரே இடத்துல சுத்துறாங்க. போட்ல போறவங்கள ஹாய் காட்டுறாங்க. ஒரே இடத்துல சுத்துறாங்க.
நம்மளும் ஒரு நாள் கண்டிப்பா வருவோம். இரு. டைம் ஆயிடுச்சு, ஈவினிங்.
நைட் ஆயிடுச்சுல, இதுக்கப்புறம் வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ் கல்லு பூரா நண்டு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காட்டும். கல்லு பூரா இந்த சந்து பூரா நண்டு ஃப்ரெண்ட்ஸ். கல்லுண்டா அதனால தான் கல்லுலே இருக்குது நண்டு பூரா. ஐயோ, பார்க்கும்போதே எப்படி இருக்குது மேடம். விளையாடுது ஃப்ரெண்ட்ஸ் நண்டுலாம் கல்லு மேல ஏறி. வா சாப்பாடு சாப்பாடு கேட்டல.
சூப்பரா இருக்குல்ல?
வா உள்ள போய் பார்க்கலாம். ஏதோ பண்ணுவாங்க. சாப்பாடுலாம் இல்ல, லாலிபப் வாங்கிட்டியா?
ஆ, வெளுத்து கட்டு, சாப்பிடு சாப்பிடு.
உனக்கு வந்து ஜூஸ்.
எனக்கு சாத்துக்குடி ஜூஸா? நான் தான் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டேன், நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான். சாப்பிடு சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், தீனாவை பார்த்தீங்கன்னா இப்போ ஐஸ்கிரீம் வாங்கலான்னு போனாங்க. ஆனால் ஐஸ்கிரீம் வாங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா தரமாக ஃபன் பண்ணி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் தீனாவை. பாவம், கண்டிப்பாக இதை வாழ்க்கையில தீனா மறக்காது. ஒரே காமெடி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தீனா என்ன பண்ணுறதுனே தெரியல, முழிச்சிட்டு நிற்குது. ஆனால் தீனா ஐயோ, ஒரே காமெடி. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுல ஹைலைட்டான ஒரு காமெடி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போய் காமெடியாக விளையாட்டு ஐஸ்கிரீம்.
பயங்கரமா ஃபன் பண்ணி விட்டாங்கப்பா நம்மள.
எப்படி இருந்துச்சு? ஜாலியாக இருந்ததாங்க?
ஐயோ.
பாவம், டிஷ்யூ பேப்பர்லாம்.
ஏமாத்துறது நம்ம பயங்கரமா.
ஆ.
பண்ணாத.
சரி விடு. காமெடி. எல்லாரும் நின்று உடனே பார்க்குறாங்க தீனா, எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு பீச்சுக்கு போயிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, நல்லா என்ஜாய்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த ஐஸ்கிரீம் ஃபன் தான் என்னால் மறக்க முடியாது கண்டிப்பாக. ஐஸ்கிரீம் அவங்க கூட பாசமாக ஊட்டி விட்றாங்கன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா டிஷ்யூ பேப்பரை வாயில் வச்சாங்க. பாவம், என்ன பண்ணுறதுனே தெரியல தீனாக்கு. தாத்தா நின்று கிடக்குது, ஒன்றுமே புரியல. ஜாலியாக இருந்துச்சா? உனக்காக தான் வந்ததே ஃபஸ்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போய் ஜாலியாக Enjoy பண்ணிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோலாம் ரெகுலராக போடுவோம் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும். அதே மாதிரி நீங்களும் எங்கள் சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.